Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி அனைவருமே இது முக்கியமான பெயர்ச்சி. வருஷத்துல ஒரு வாட்டி சுக்கிர பகவான் நீசமாகும் பெயர்ச்சி. இது எப்படிப்பட்ட யோகத்தை வருஷத்துல ஒரு வாட்டி யோகத்தை கொடுக்க போறார்? ஏன்னா வரக்கூடிய அக்டோபர் மாசம் 9ஆம் தேதி உத்திர நட்சத்திரம் 3ஆம் பாதத்துல இருந்து 4ஆம் பாதத்துல கன்னி ராசிக்கு அவர் பெயர்ச்சி ஆகிறாருங்க. நவம்பர் மாசம் 2ஆம் தேதி வரை இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி இருக்குது. எல்லாரும் சொல்லுவாங்க சுக்கிர பகவான் நீசமாகிறாருன்னு. அங்கே நீசமான வேலை நடக்காது, பரிவர்த்தனை யோகமான வேலை 100க்கு 200% வேலையை கொடுக்கக்கூடிய பலன் இருக்கு. நீச பங்க ராஜ யோகத்துல சுக்கிரன் புதனுடைய வீட்டுல சுக்கிர பகவான், சுக்கிர பகவான் வீட்டுல புதன் பகவான். பரிவர்த்தனை யோகம் 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? ஒவ்வொரு மனிதனுமே ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. ஆண்களுக்கு மனைவி, ஆசை, இசை, கலை எல்லாமே சுக்கிர பகவான் தான். உங்க ஆசை நடக்குமா நடக்காதா? இந்த வீடியோவை பாருங்க, ஃபுல்லா தெளிவா புரியும். அன்பார்ந்த சிம்ம ராசி என்பர்களே, பொதுவாக சிம்மராசி காலபுருஷனுடைய 5வது ராசி தாங்க இந்த சிம்ம ராசி. பஞ்சபூத ராசி சிம்மம் தான். சிம்மராசிக்காரங்க பாருங்க, இதுலயுமே ஒரு தைரியமான குணம் இருக்கும் பாருங்க. சிம்மத்தை பொறுத்தவரை பயங்கரமா தைரியமா இருப்பாங்க. சிம்ம ராசியை பொறுத்தவரை என்ன நேர்மையான குணம் இருக்கும். எப்படி நேர்மையான குணம், நேரு வழியில போகக்கூடிய ஒரே ராசி சிம்மம் மட்டும்தான். தைரியம், வீரியம், தன்மையான குணம் பயங்கரமா சிம்மத்தை பொறுத்தவரை பயங்கரமா இருக்கும். ஒரு விஷயம் முடிவு பண்ணிட்டா பின் வாங்க மாட்டாங்க சிம்ம ராசிக்காரங்க. எப்படி ஒரு விஷயம் முடிவு பண்ணிட்டா பின் வாங்க மாட்டாங்க, கொஞ்சம் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா இருப்பாங்க, பொய் சொல்ல மாட்டாங்க, ஏமாத்த மாட்டாங்க. அப்படிப்பட்ட ராசி தான் இந்த சிம்ம ராசி. அப்படிப்பட்ட சிம்ம ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி மிக பெரிய மிக பெரிய ஒரு தகவலான வீடியோ பாருங்க. ஏன்னா இது உங்களுக்கு மிக பயனுள்ள தகவலான வீடியோ. இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு நல்லதை கொடுப்பாரா கெட்டது செய்வாரான்னு பாக்குறேன். உங்க ஜாதகத்துல நீங்க என்ன லக்னத்துல பிறந்தீங்க, நீங்க பார்க்கக்கூடிய விஷயம் இந்த சுக்கிர பகவானை பத்தி பேசுறோம்னா, ஏன்னா அக்டோபர் 9ல இருந்து நவம்பர் மாசம் 2ஆம் தேதிக்குள்ள உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகம் இருக்குது, ஜாதகத்துல சுக்கிர பகவான் நல்லவரா கெட்டவரான்னு இதை கண்டிப்பா நீங்க பார்க்கணும். ஏன்னா இது பரிவர்த்தனை யோகம் இருக்குங்க. இவர் வீட்டுல அவரும் அவர் வீட்டுல இவரும் இருக்கும்போது மிகப்பெரிய யோகத்தை கொண்டு பண்ணி போடும். அப்ப ஜாதகத்துல யாருக்கு தசாபுத்தி நல்லா இருக்கும், இந்த பரிவர்த்தனை யோகம் 100க்கு 200% யோகத்தை கொடுக்கும். அப்ப ஜாதகத்துல சுக்கிர பகவான் எடுத்து பார்த்துக்குங்க. ஏன்னா எல்லாருமே ஜாதகத்துல சுக்கிர தசை வந்தா ஏன் ஜாதக நோட்டு எடுத்துட்டு வேகமா போய் பார்ப்பாங்கன்னா பெருங்குண்ட பணத்துக்கு குருவை சொல்றாங்க. ஒரு மனிதனுக்கு உல்லாசமான வாழ்க்கை, இசை, ஆசை, லட்சியம் எல்லாமே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஆசை இருக்கும் பாத்தீங்களா? அந்த ஆசையை காட்டக்கூடிய கிரகமே சுக்கிர பகவான் தான். நீங்க எப்படிப்பட்ட ஆளா வருவீங்க, என்ன காரியம் பண்ணா நல்லா இருக்கும்னா அந்த ஆசையை தூண்டுறது ஒரு மனிதனுக்கு சுக்கிரன்.
அதனால இவர் வந்தா இவர் வந்துட்டாவே ஜாதக நோட்டு எடுத்து எல்லாமே திசாபதி எடுத்து பார்த்துப்பாங்க எப்படிப்பட்டவர்னு. நல்லா பாருங்க, நீங்க என்ன லக்னத்துல பிறந்தீங்க பாருங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நேரத்துல பிறந்திருப்போம். காலைல ஒருத்தர் பிறந்திருப்பாரு, மதியம் ஒரு நேரம் பிறந்திருப்பாரு, ஒருத்தர் இரவுல பிறந்திருப்பாரு. அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு எந்த கிரகத்துடைய திசை வருது, எந்த கிரகத்துடைய புத்தி வருது இப்ப பார்க்கணும். ரீசெண்டா இப்ப நம்ம சுக்கிர பகவானை பத்தி பேசுறோம்னா உங்களுக்கு எத்தனை வீட்டு அதிபதி சுக்கிரன்? 3ஆம் வீட்டு அதிபதி. நீங்க ஜெயிப்பீங்களா தோப்பீங்களான்னா யாரு? சுக்கிர பகவான் தான் முடிவு பண்ணணும். எப்படி எல்லா விஷயத்திலையும் நீங்க ஜெயிப்பீங்களா தோப்பீங்களா? வெற்றி ஸ்தான அதிபதி, 3ஆம் வீட்டு அதிபதி, முயற்சி ஸ்தான அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான் மட்டும்தாங்க. படிப்பு, கல்வி, கலை எல்லாமே சுக்கிர பகவான் தான். அடுத்து பாருங்க, உங்களுக்கு 10ஆம் வீட்டு அதிபதி யார்? உங்களுக்கு தொழில் ஸ்தான அதிபதி. எப்படி தொழில் நீங்க பண்ணுவீங்களா இல்ல வேலை பார்ப்பீங்களா? உங்களுக்கு முதலாளி ஸ்தானம் கிடைக்குமா கிடைக்காதா? உங்களுக்கு உங்களுடைய மாமனார் மாமி உறவு எப்படி இருக்கும்? நீங்க இந்த உலகத்துல எப்படிப்பட்டவரா இருப்பீங்க? எல்லாமே 10ஆம் இடம் தான். ஒரு மனிதனுக்கு 10ஆம் இடம் நல்லா இருந்தாவே பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. இதுக்கெல்லாம் அதிபதி சுக்கிர பகவானை வந்து அவர் 2ஆம் இடத்துல போய் நிக்கிறார் பாருங்க. எப்படி 2ஆம் இடத்துல உங்க ராசி அதிபதியோட சேர்ந்துதான் இருப்பார். எப்படி உங்க ராசி அதிபதியோட இந்த சுக்கிர பகவான் பெயர்ச்சி ஆகி உங்களுக்கு ஆகிற அக்டோபர் 9 அவர் 17ஆம் தேதி வரை சேர்ந்துதான் இருப்பார். 2ஆம் இடத்துல சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்து 11 நேரா அவர் பார்க்கக்கூடிய இடத்த சனி பகவானை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. 8ஆம் இடத்த உங்களை பாதிப்பு கொடுக்கக்கூடிய கிரகத்தை சனி பகவான் இந்த சுக்கிரனும் சூரியனும் சேர்ந்து பார்ப்பாங்க. இது நல்லதா கெட்டதானா நிறைய பேருக்கு நல்லதுதான் சொல்லணும், கெட்டதை சொல்லக்கூடாது. ஏன்னா அவங்க எல்லாமே வருமான ஸ்தானத்துல சூரியன் போய் உட்காந்துருக்காரு. அப்ப நிறைய பேருக்கு கெட்ட விஷயத்த அதை மாத்தி அமைக்கணும். இந்த சுக்கிரபகவான பெயர்ச்சி உங்களுக்கு கெட்ட விஷயம் நடக்க கூட கூடாது. ஏன்னா யாருடைய ஜாதக அமைப்புல பாருங்க, இந்த அஷ்டம சனி தாக்கம் இருக்குன்னு கேட்டு பாருங்க. அஷ்டம சனி என்ன பண்ணுச்சு? எல்லாருக்கும் சொல்றேன், சிம்மராசியை பொறுத்தவரை அஷ்டம சனி என்ன பண்ணுச்சு? வம்பு வழக்கு கொண்டு வந்துச்சா, இல்ல வேலை இல்லாம உங்களை தடை பண்ணுச்சா, இல்ல கடன் பிரச்சனை அதிகமா இருந்துச்சா, இல்ல எதிரி பிரச்சனை இருந்துச்சா, நிறைய வழக்கு பிரச்சனை இருந்துச்சா, இல்ல நோய் பிரச்சனை இருந்துச்சா? இது மாதிரி நிறைய விஷயத்தை எத்தனை பேர் பார்த்தீங்க? இதெல்லாம் கேட்டீங்கன்னா சொல்லிடுவாங்க, ஆமாங்க இருந்துச்சுங்க, எனக்கு கடன் இருந்துச்சு, பகை இருந்துச்சு, இது எது இருந்துச்சு, வம்பு வழக்கு இருந்துச்சு, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இருந்துச்சு, கணவன் மனைவி ஒற்றுமை சரியில்லை, இது மாதிரி நிறைய தடைகளை சொன்னது யாருன்னா சிம்ம ராசிக்காரங்க. நல்ல வேலை கிடைக்கல தெரியுங்களா? வேலை மேல அதிகாரிட்ட எத்தனை பிரச்சனை வந்துச்சு, திருமண பேசிக்கு தான் பொண்ணு மாப்பிள்ளை ஃபிக்ஸ் பண்றாங்க, ஏன் தடை வந்துச்சு? பூர்வீக சொத்துல எத்தனை பேருக்கு சொத்துல பிரச்சனை வந்துச்சு, சகோதர சகோதரி எத்தனை பேருக்கு மன வருத்தம் வந்துச்சு, இதெல்லாம் கேளுங்களே, சொல்லிக்கிட்டே இருப்பாரு. எத்தனை பேருக்கு இந்த கேஸ் பிரச்சனை இருக்குங்கிறது, அது எது சம்பந்தமா இருக்கட்டும், எத்தனை பேர் இந்த கேஸ் பிரச்சனை இருக்கு கேட்டு பாருங்க, ஆமான்னு. அரசாங்க வேலை ஒரு எக்ஸாம் எழுதிட்டேன், பாஸ் பண்ணிட்டேன், மறு எக்ஸாம் எழுதினா எனக்கு போஸ்டிங் இன்னும் போடல. அரசியல் அரசாங்க வேலை இதுல எத்தனை பேருக்கு தடை வந்துச்சு கேட்டு பாருங்க, ஆமா ஆமா. இது எல்லாமே பார்த்தது யாருன்னா சிம்மம், சிம்மம், சிம்மம். படிப்பு, கல்வி, தொழில், உத்தியோகம், தடைகள் நிறைய பார்த்தாங்க.
ஏன்னா நம்ம அம்மன் அருள் டிவில நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது சிம்ம ராசி தான், நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்ததும் இந்த சிம்ம ராசி தான். ஏன் இப்ப டோட்டலா எல்லாமே சேஞ்ச் ஆகுதா? நிறைய விஷயம் உங்களுக்கு மாறுது. லைஃப்ல என்னென்ன எதிர்பார்க்குறோம் எல்லாமே டோட்டலா மாறுது. நீங்க எதிர்பார்த்ததை விட எல்லாமே வெற்றியா தான் வரும். இனிமேல் வெற்றி கிடைக்கணும் உங்களுக்கு. சனி பகவான் குரு சாரம், குரு பகவான் சுயசாரம், ராகு பகவான் குரு சாரம், கேது பகவான் சுக்கிரசாரம். ரெண்டாம் இடத்துல சுக்கிரன், குரு உங்களுக்கு 11ல. அது இல்லாம அதிசாரமா பயிற்சியாகி அந்த சனி பகவானை உங்களை பாதிக்கக்கூடிய சனி பகவானை பார்க்க போறாரு. அப்ப இங்க கெட்டதை தயவு செய்து யோசிக்காதீங்க. எல்லாருமே நம்ம கர்மாவில தான் பிறந்திருப்போம், இல்லைன்னு சொல்லல. எப்படி எல்லாருமே நம்ம ஒவ்வொரு கர்மாவில பிறந்திருப்போம். அந்த கர்மாவை எப்படி எதிர்கொண்டு எப்படி ஜெயிக்கணும், இதை மட்டும் நீங்க யோசிங்க. சிம்ம ராசி என்பவர்கள் உங்களால கண்டிப்பா ஜெயிக்க முடியும். நீங்க தோற்க பிறந்தவர்கள் இல்லை, ஜெயிக்க பிறந்தவர்கள் மட்டும்தான் நீங்க. இனிமே லைஃப்ல எல்லாமே மாறும் பாருங்க. வெற்றி நடைய போடக்கூடிய நேரம் உங்களுக்கு வரும். இனிமே எல்லாமே உங்களுக்கு டோட்டலா உங்க வாழ்க்கையில எல்லாமே சேஞ்ச் கிடைக்கும் பாருங்க. முதல் பிரச்சனை, எத்தனை பேருக்கு கடன் இருந்தாலும் சரி, கடன் பிரச்சனையை சரி பண்ணக்கூடிய நேரம் தான் இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி. எப்படி கடனே இருக்காது லைஃப்ல. எவ்வளவு ஒரு கடன் இருந்துச்சு, எனக்கு பேங்க்ல லோன் கிடைக்கல, இந்த பேங்க்ல லோன் கேட்டேன், அந்த பேங்க்ல லோன் கேட்டேன், ஏன் கிடைக்கல, எனக்கு கடன் அதிகமா இருக்கு, எனக்கு பகை அதிகமா இருக்கு, எனக்கு எதிரி இருக்கு, எனக்கு வழக்கு இருக்கு, எத்தனை பேருக்கு இருந்தாலும் சரி, இப்ப நீங்க முடிவு கட்டி தான் ஆகணும். நவம்பர் மாசம் 2ஆம் தேதிக்குள்ள கடன், பகை, வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸுக்கு ஒரு முடிவு வரும். அது இட பிரச்சனையா இருக்கட்டும், இல்ல லோன் பிரச்சனையா இருக்கட்டும், வீட்டு லோனா இருக்கட்டும், இல்ல தொழில் லோனா இருக்கட்டும், எந்த லோன் பிரச்சனை சரி, இப்ப தொழில் லோனும் இப்ப கிடைக்கும். உடம்பு ஆரோக்கியம், ஹெல்த் இப்ப நல்லா இருக்கும், நீங்க கவலையப்படாதீங்க. வேலை கிடைக்காத அனைவருமே வெளிநாட்டுல எத்தனை பேர் வேலை இல்லாம வீட்டுல இருக்கீங்க, எத்தனை பேருக்கு விசா முடிய போது, எத்தனை பேருக்கு விசா அப்ளை பண்ணிக்க, அந்த விசா கிடைச்சா கிடைக்கல, இப்ப கிடைக்கும் உங்களுக்கு. வெளிநாட்டுல உள்ள விசா பிரச்சனை சரியாகும், வேலை பிரச்சனை சரியாகும், வேலை நல்ல வேலையா கிடைக்கும், வேலை உத்தியோகத்துல ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும். இதுதான் இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த சுக்கிர பயிற்சி. வருமானத்தை எப்படியோ கொடுத்துக்கிட்டே இருப்பார், உங்களுக்கு தடை இல்லாம கொடுப்பாரு. வெற்றி ஸ்தான அதிபதியும் சூரிய பகவானும் சேர்ந்து சனி பகவானை பார்க்கும்போது இங்க கெட்டதை தூக்கி போடுங்க, மருத்துவ செலவு குறையும், நிறைய பிரச்சனை சரியாகும், வெளிநாடு யோகம் நல்லா இருக்கும், வெளியூர் யோகம் நல்லா இருக்கும். திடீர் லாட்ரி யோகம் எத்தனை பேருக்கு மட்டும் அடிக்குது மட்டும் பாருங்க. உங்க ஜாதகத்தை எடுத்து பாருங்க, தசாபதியை பாருங்க, இப்ப லாட்ரி யோகத்தை எடுத்து பாருங்க, சூப்பரா இருக்கும். அரசாங்க வேலை எத்தனை பேர் குடும்பத்துல வரும் மட்டும் பாருங்க, வாரிசு வேலை வரும் பாருங்க. அப்பா பெத்த வேலையோ அம்மா பெத்த வேலையோ ஏதோ ஒரு அரசாங்க வேலை உங்களுக்கு வரணும். இப்ப அரசாங்க எக்ஸாம் எழுதி பாருங்க, ரிசல்ட் சூப்பரா இருக்கும் பாருங்க, நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுவா. தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் அஷ்டம சனி நல்லா இருந்துட்டா தொழிலை பண்ணி பாருங்க, நல்ல ஒரு மாற்றம் வரும். தொழிலுக்கு சரியான அந்த பரிவர்த்தனை யோகம், புதனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகத்தால் இந்த தொழில மிகப்பெரிய நீங்க லாபத்தை பார்க்க போறீங்க, இன்க்ரீஸ் ஆக போகுது. கமிஷன் வியாபாரம், ரியல் எஸ்டேட் பிசினஸ், அடுத்து மருத்துவத்துறை, இரும்பு சார்ந்த வேலை, நெருப்பு சார்ந்த வேலை, ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, மெக்கானிக்கல் ஃபீல்டு, இது எல்லாமே சூப்பரா இருக்கும் பாருங்க.
நல்ல ஒரு மாற்றம் லைஃப்ல வருது. பெண்களுக்கு எது எடுத்தாலும் வெற்றி தான் வரணுமே, தோல்விகள் வரையாது. நீங்க எந்த ஒரு கமிஷன் வியாபாரம் பண்ணி பாருங்க, நல்லா இருக்கும். அரசியல்வாதிகள் சூப்பரா இருக்கும் பாத்துங்க. இப்ப நட்சத்திர பலன், முதல் நட்சத்திரம் மக நட்சத்திர பலன் எதுவுமே தைரியம், தன்னம்பிக்கை, திறமையான குணம், நல்லா டேலண்டான குணம் உங்களுக்கு நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க. மக நட்சத்திர பிறந்தவங்க எல்லாமே வெற்றியா வருது. நீங்க நினைக்கக்கூடிய காரியம் எல்லாமே வெற்றி. அரசாங்கம், அரசியல், வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, படிப்பு, கல்வி, தொழில், உத்தியோக மாற்றம் எல்லாமே நவம்பர் மாசம் 2ஆம் தேதிக்குள்ள சூப்பரா இருக்கும் பாத்துக்கோங்க. கொஞ்சம் பாருங்க, இப்ப கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். உங்களுக்கு உடம்பு சார்ந்த பிரச்சனை தான் கொஞ்சம் செலவு குறையும். கொஞ்சம் நண்பர்கள், கூட்டாளி, பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் இது மட்டும் பார்த்து பழங்க. மற்றபடி எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் கொடுப்பார். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும் பார்த்துக்கோங்க. அடுத்து பூர்ண நட்சத்திரம் பிறந்தவங்க ரொம்ப நாகரிகமான குணம், நல்ல ஒழுக்கமான குணம், திறமையான குணம், நிறைய கற்பனையான குணம் நிறைய இருக்கு. எது வந்தாலும் பயப்படாதீங்க, எல்லாமே சூப்பரா இருக்கும். பூர்ண நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், அடுத்து படிப்பு, கல்வி, வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் எல்லாமே தேடி வருது பூரத்துல பிறந்தவங்களுக்கு. கொஞ்சம் பார்த்துங்க, உடம்புல கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. மற்றபடி பார்த்தா அரசியல் அரசாங்கம் நல்லா இருக்கும். நண்பர்கள் கூட்டாளி கொஞ்சம் பார்த்து பழகுங்க. திருமணத்தை பத்தி கொஞ்சம் பார்த்து யோசிங்க. மற்றபடி எல்லாமே நல்லா சூப்பரா இருக்கும் பாருங்க. இனிமே நீங்க போகக்கூடிய பாதையில ஒரு வெற்றி பாதையா வரும். இந்த பரிவர்த்தனை யோகால அரசாங்க வேலை, அரசு அலுவலகம் தேடி வரும் பார்த்துங்க. அடுத்து இந்த உத்திரத்துல பிறந்தவங்க எதுலையுமே தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம், திறமையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். கொஞ்சம் உத்திரத்துல பிறந்தவங்க பாருங்க, உங்களுக்கு 17ஆம் தேதிக்கு அப்புறம் நான் சொன்ன சுக்கிர பெயர்ச்சி ஆகி அக்டோபர் 17க்கு அப்புறம் பாருங்க, கொஞ்சம் ஜாமீன் போறதோ நண்பர்களோ பழக்க வழக்கமோ இதை கொஞ்சம் பார்த்து பழங்க. வீடு, வண்டி, வாகனத்தை கொஞ்சம் கவனமா பயணிங்க. மற்றபடி எல்லாமே நல்ல யோகத்தை கொடுப்பார். அரசியல், அரசாங்கம், படிப்புகள், வேலை உத்தியோகம், தொழில் உத்தியோகம் எல்லாமே சூப்பராக இருக்கும். ஒரு சிறு இடத்தை ஏதாச்சும் ஒரு விஷயத்தை நீங்க மாற்றக்கூடிய அமைப்பு வரும். நல்ல ஒரு மாற்றம் வரும் பார்த்துக்கோங்க. நீங்க எந்த காரியம் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வரும். அதாவது இந்த உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்க.